ஒன்பதை நாற்பதுக்கு க்கு நாங்க எல்லாம் பரப்பிடுறோம் இது தானா சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டிருக்கே வாம்மா ஏங்க பொண்ணு பார்க்க போறேன் ப புள்ளங்களை போக வேண்டாமா டேண்டே நிச்சயதார்த்தமா பண்ண போறோம் பொண்ண பார்க்கத்தானே போறோம் நமக்கு பிடிச்சிருந்தா கட்டா டாலி ஏனா கட்டிட்டு போறோம் படிவே முன்னாடி இது பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம் வீட்டுக்கு மர்மமா வர போறா சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு வருவியா மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு படிவே ஏன் நீ பேசாம வர்றேன்னு எனக்கு இப்பதான் புரியுது அடிக்கடி எனக்கு துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பே அத பத்தி நான் என்ன ஏதுன்னு தானே உனக்கு கோபம் இப்ப கேக்குறேன் அப்படி எனக்கு என்ன துரோகம் பண்ணிட்ட சொல்லு என்னங்க துணிமணி வாங்கியிருப்பாங்க இல்லனா நகர நட்டு வாங்கிருப்பாங்க இதெல்லாம் போய் நீங்க பெருசா கேட்டுகிட்டு நீ சும்மாற சொல்லு ஒண்ணு இல்லங்க நீ சொல்லித்தான் ஆகணும் இப்ப எதுக்குங்க அதெல்லாம் நீ சொல்லாம உன்ன விட போறதில்ல சொல்லு சொல்லு நம்ம ரெண்டு பிள்ளைங்கள ஒன்னு உங்களுக்கு பிறந்ததில்லைங்க

இதை விட பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கலாமா அதெல்லாம் ஒன்னும் பிரயோஜனப்படாது வீட்டிலேயே கொண்டு போய் வச்சு பாத்துக்கலாம் எதுக்கு நீங்க ஒரு நர்ஸ் வச்சுங்க ஐயா டாக்டர் பேச்ச கேட்ட அம்மாவுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க ஐயா நீ என்னப்பா கூட மாட ஒத்தாசிக்கு சொன்னாக்க பக்கத்துல ஒரு டெத் கேஸ் இருக்கு அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துறேன் இவர் என்ன டாக்டரா இல்ல வெட்டியானா போற போக பார்த்தா பாடி மயான வரைக்கும் எடுத்து போய் அடக்கம் தான் வருவார் போல் இருக்கு படிவு உனக்கு கோமா வந்துருச்சுன்னு டாக்டரே சொல்லிட்டார் இனிமே நான் என்னம்மா செய்ய போறேன் எதையுமே சொல்லாம நீங்க கோமா அவரை படுத்துருந்தாலும் குழப்பம் இல்ல ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளதான் ஒரு புள்ளைன்னு சொல்லிட்டு படுத்துட்டீங்க இப்ப ரெண்டுல ஒண்ணு யாருன்னு அவர் கண்டுபிடிப்பாரு கோவைந்தா இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சேன்னு தான் எனக்கு பெரும் கவலையா இருக்கு இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு என்னங்க முதலாளி இந்த விஷயத்தை வெளியில சொன்னா சொல்றவனுக்கு தான் கேவலம் இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வெளியில யாருக்கு தெரியாம இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் தாராளமா எனக்கு அப்பப்ப சில்லறை அடிக்கணும் நீ கேக்குறத குடுக்கறண்டா என்னாச்சுப்பா அம்மா கோமால இருக்கத டாக்டர் சொன்னாரு அம்மா கேப்ப நம்ம கார் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்ல கோமா வரல ஆக்சிடென்ட்க்கு முன்னால ஒரு இன்சிடென்ட் நடந்துது அதுல தான் கோமா வந்தது டேய் கோயிண்டா டேய் கோமாவுல குழப்பி தலையில அடிபட்டு நான் என்னங்க பண்ண முடியும் டாக்டர் என்ன சொன்னாரு அம்மாக்கு சொயினன வருமா வராதா எனக்கு ரெண்டுல ஒன்னு தெரிஞ்சாகணும் கோப்பாவுக்கு அதே குழப்பம் தான் ரெண்டுல ஒன்னு தெரிஞ்சாகணும்

செந்தமிழ் நாடுன்னு சொல்ல பாயுது காது உள்ள யாரு பாரதி பாரதி ஓ தண்ணி போட்டா எல்லா ரெண்டா தெரியுமா பாரதி யார் அதான் யார் என்ன உனக்கு பாரதி தெரியாது தில்லக்கண்ண ஊடியா பாரதியாருக்கு நம்ம உனக்கு ஊடா ஓடுன்னு தெரியாது பாரதி ஓடுன்னு தெரியாது

நான் தப்பு பண்ண சொல்லலாம் என தொந்தரவு பண்ணி நிக்கிறியே இந்த வாட்டி ஏன் தப்பு இல்ல அந்த பொண்ணுதான் எந்த பொண்ணு ஒரு பொண்ணுதான் எப்பவும் என்ன தொந்தரவு பண்ணி நேரு தனிக்கும் தொந்தரவு பண்ணிட்டு இந்த செல்வி பொண்ணு இன்னைக்காவது மந்தலான்னு ஏத்திக்கினா மானா வரியாது நினைப்பா வருது தப்பு இல்ல இல்ல மனசாச்சு மனசாச்சு கூட பேசினா பாரம் குறையும் வாங்க மார கூடி உள்ள இவ்வளவு ஆசைய வச்சுக்கனு வெளியில வித்த கட்டுன்னு தெரியறியா இரு உன்ன ஒரு வழி பண்ற பின்னாடி செல்வி காலங்கா தலை குளிச்சுட்டு நிக்கிற அது அது வந்து நேத்து ராத்திரி ஊர் அடங்கினதுக்கு அப்பால அவரு வந்தாரு அவருனா என்ன கட்டிக்க போறவரு கச்சாப்பு கடைக்காரரு ஏண்டி சொல்லு விடுற சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு காலங்காத்தால என் ஊட்டாண்ட ஒரு என்ன வேலை என்ன வேலைன்ற சரியா பாரியா நீ நிக்கிறது என் ஊடு